Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டாவுடைய மினி டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். குபோட்டா டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டாவேட்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி குபோட்டாவுடைய B2741 அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் டிராக்டர் தான். இந்த வண்டியுடைய HP 27 HP வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டியுடைய மாடல் 2018 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி வந்து கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. அவங்களுடைய சொந்த பயன்பாட்டுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்த வண்டி தான். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோமதியுடைய 16 கத்தி ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்தி வந்து கொடுத்துட்றாங்க. ரொட்டவேட்டருடைய மாடல் 2018 மாடலுங்க. ரொட்டவேட்டரும் நல்ல தெளிவான கண்டிஷன் தாங்க இருக்குது. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 800 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த குபோட்டா B2741 4 wheel driving with 27 HP இந்த வண்டி மற்றும் கோமதியுடைய 16 கத்தி ரொட்டவேட்டர் இந்த ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி மற்றும் ரொட்டவேட்டர் ரெண்டுமே இருக்கிற இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. குபோட்டாவுடைய மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.